அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நமது வாழ்க்கையில் ஏற்படும் சவால்கள், தடைகளுக்கு ஆன்மீக ரீதியாக தீர்வு பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. என்னன்றது நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளது என்று சொல்ல மாட்டேன், சவால்கள் தான் சொல்வேன். எப்போவுமே வர கிளைண்ட்ஸ் கிட்ட என்கிட்ட பிரச்சனையாக வராங்க, பிரச்சனை இருக்குது அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். ஒரு சவால், அதை எப்படி நம்ம முறியடிக்க போகிறோன்றதான் சொல்லுவேன். அதை தான் I always say challenges in life, not problem in life. Also every challenges have a solution to resolve. எல்லா விதமான சேலஞ்சஸுக்கும் ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்றதான் என்னோட பொதுவான கருத்து. அது என்னன்றதை பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சவால்களை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று சுபம் சம்பந்தமான, அசுபம். எப்பவுமே சுபம் அசுபம்ன்றது நம்ம ஆன்மீக ரீதியாக இருக்கும். சுபம் அப்படின்றது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் வந்து தடையாக இருக்கும். திருமணமே ஆகாமல் 3 பேர் 4 பேர் 2 பேர் அப்படின்ற கண்டினியூஸாக இருப்பாங்க. அது ஒரு மாதிரியான சவால். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிருக்கும், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகி அண்ணன் தம்பி இல்லை அக்கா தங்கச்சி யாருக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு விதமான சவால். மேலும் வீடு வாங்க விற்க முடியாமலும் இருப்பாங்க. வீடு வாங்கவும் முடியாமல் இருப்பாங்க. சிலர் வந்து விற்கணும்னு நினைப்பாங்க, முடியாமல் கஷ்டப்படுறதா இருக்கும். வேலையின்மை ரொம்ப முக்கியமானது, அது இல்லாமல் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா உத்தியோக மாற்றம் இல்லைன்னா ப்ரொமோஷன். உத்தியோகம் வந்து ஒரே இடத்துல இருக்கும், என்னால் சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்றது இருக்கும். ப்ரொமோஷன் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியலன்னு இருக்கும். இன்னொன்று சிலது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கல்வியில் வந்து தடையாக இருக்கும். தடைன்றது என்னென்னா குழந்தை வந்து ஒழுங்காக படிக்காமல் இருக்கும், இல்லை படிச்சிட்டாலும் அதுக்கான மார்க்ஸ் இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லும் யோகமே இல்லாமல் இருக்கும். வெளிநாடுக்காக பாஸ்போர்ட், விசா எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து அவங்களுக்கு அங்கே ஆஃபர் இல்லாமல் இருக்கும். இல்லைனா போகும்போது ஏதாவது தடை ஏற்பட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த தொழிலில் வந்து நீண்ட தடை இருக்கும். இதெல்லாம் வந்து சுபம் சம்பந்தமானது. அசுபம் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடன். இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையானது வந்து கடன் பிரச்சனை. அதாவது வந்து குறுகிய கடன், நெடுங்கடன் இருப்பாங்க, தீரா கடன் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி கடன் பிரச்சனையில் இருக்கும். மேலும் நீண்ட நாட்களாக இருக்கிற நோய்கள். நோய்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா பரம்பரையாக சிலருக்கு வந்து பிளட் கேன்சராக இருக்கும், இல்லைன்னா சிலருக்கு சுகர் ப்ராப்ளமாக இருக்கும், சிலருக்கு ஹார்ட் இஷ்யூஸ் இருக்கும், இதெல்லாம் இருக்குது. மற்றும் பார்த்திங்கன்னா கோர்ட் கேஸ். அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் ஏதாவது ஒரு கேஸு, பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை போட்டிருப்பாங்க, எதிர் வீட்டில் சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை தொழிலில் சண்டையாக இருக்கும், இல்லை வழியில் போகும்போது சண்டை. அது வந்து சிலது வந்து சுமூகமாக முடியாமல் கேஸாக போய் நடந்துட்டு தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா துர்மரணங்கள் அடிக்கடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பொருட்கள் வந்து காணாமல் போயிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா ஜுவல்ஸை காணும், நகையை காணும், இல்லைனா வந்து பணம் காணும், இல்லைனா டாக்குமெண்ட் காணும்னு வச்சுருவாங்க. மற்றும் தெய்வ குற்றங்கள் இருக்கும். என்னதான் நீ கோயிலுக்கு போனாலும் எதுவுமே நடக்காமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எதிர்பாராத விபத்து, ஆக்சிடென்ட் நிறைய நடந்துகிட்டே இருக்கும். பரம்பரை நோயின்னு வந்து சிலர் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரை நோய் அப்படின்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு காது கேட்காம இருக்கும், ஃபேமிலியில் எல்லாருக்குமே அடுத்த ஜென்ரேஷன் காது கேட்காம இருக்கும். நிச்சயது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஏமாற்றம், கஷ்டப்பட்டு திருமணம் நடக்கிற மாதிரி இருக்கும், அது முடியாமல் போயிருக்கும், இல்லை தொழிலில் பணம் வர வேண்டியது வராமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவற்றுக்கெல்லாம் வந்து தீர்வு அப்படின்னு சுப பரிகாரமாக இருக்கட்டும், அசுப பரிகாரமாக இருக்கட்டும், இல்லை சுப பிரச்சனையாக இருக்கட்டும், அசுப பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த சவால்களுக்கெல்லாம் தீர்வு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த கோயில் போங்க அதுன்னு. அதில் முக்கியமாக வந்து 3 எடுத்துக்க. அன்னதானம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா பாத யாத்திரை. மூன்றாவது வந்து நம்ம தலைமுடியை தானமாக கொடுக்கும் மொட்டை போடுதல். இது ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா, சுபம் மற்றும் அசுப சவால்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் திருமணம் ஆகாமல் இருந்தாலும் கோயில்களுக்கு அன்னதானம் சென்று போட வேண்டும். நம்மளால் முடிஞ்சது ஒரு 100 பேருக்கோ 50 பேருக்கோ பண்ணணும். மேலும் நாமும் அந்த அன்னதானத்தில் கலந்துக்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணால், நான் போட்டுட்டேன் நான் வந்துடுவாங்க, அது செய்யக்கூடாது. அந்த கோயிலில் நம்மளும் அன்னதானத்தை சாப்பிடணும். மற்றும் வேறு எங்கேனாவது கோயிலில் அன்னதானம் வந்தால் நம்ம கலந்து சாப்பிடணும். இது வந்து அன்னதானத்தை பேஸ் பண்ணுதுங்க. மற்றும் இது வந்து கட்டாயம் நமது சவால்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று சுப சவால்கள். நம்ம ஏற்கனவே சுப பிரச்சனை இந்த மாதிரி சுப சவால்களுக்கான தீர்வு என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாத யாத்திரை செல்வது நல்ல தீர்வு கொடுக்குங்க. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வமோ இல்லை குலதெய்வத்துக்கோ நம்ம சவால்களுக்கு நல்ல தீர்வு வந்தால் பாத யாத்திரை செல்கிறேன்றது வேண்டிக் கொண்டு அந்த வேண்டிக்கிறது நல்லபடி நடைபெறும். அந்த நல்ல தீர்வு கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடைபெறாமல் இருந்ததுன்னா நான் பாத யாத்திரையாக ஒரு கோயிலுக்கு வேண்டிக்கின்றது அது வந்து நம்மளால் முடிஞ்ச சக்திக்காக இருக்கணும். உதாரணத்துக்கு சிலர் இங்கே சென்னையில் இருந்துட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன்னு வேண்ட முடியாது. பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயோ இல்லை வந்து குலதெய்வத்துக்கோ சொந்த ஊராக இருந்தால் சொந்த ஊர்லேருந்து குலதெய்வத்துக்கு போகிறேன், இந்த மாதிரி வரைக்கும் பாத யாத்திரை செல்கிறேன் என்று வேண்டிக் கொண்டால் நல்ல தீர்வு கிடைக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்ச உடனே அந்த பாத யாத்திரை 48 நாள் ஒரு மண்டலத்துக்குள்ளே முடிச்சிடணும். இது சில பேர் செய்யாமல் இருந்தால் திருப்பி வந்து பிரச்சனைகள் வரும். அதனால் வேண்டுதலை செய்யுங்க. சுபப்பரியாங்கிறவங்களுக்கு முக்கியமானது வந்து பாத யாத்திரை. அந்த பாத யாத்திரை முடிஞ்ச உடனே கோவிலில் வந்து அன்னதானம் போட்டு நம்மளும் சாப்பிட்டு வரோம். இது ஒரு எளிமையான பரிகாரம், இல்லை அந்த சவால்களுக்கான தீர்வு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டாக பிரிச்சிருக்கோம், சுபம் அசுபம். அசுபம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா உயிரே போகும் பிரச்சனை வந்தால் மொட்டை அடித்தால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர தீர்வு கிடைக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா போர் நடந்துகிட்டே இருக்கும். தோத்துட்டாங்க அப்படின்றதுக்கு நாட்டை பிடுங்காமல் அவங்கள மொட்டை அடித்து அனுப்பிச்சிடுவாங்க, நாட்டை கையில் குத்துருவாங்க. மொட்டை அடிச்சிட்டான் அப்படின்னா இழந்துட்டான்னு அர்த்தம். இந்த மொட்டை அடிக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளோட இயற்கையான அழகை நம்ம இருக்கும்போது அதுக்கு சுலபமாக பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு இது ஒரு நல்ல தீர்வுங்க. உதாரணத்துக்கு பார்த்தா கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவந்தால் குலதெய்வத்துக்கோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கோ உடனடியாக சென்று மொட்டை அடிக்க வேண்டும். ஆக்சுவலாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போதே சேர்ந்து போய் மொட்டை அடிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடன் தீர்ந்தாதான் அப்படின்றது. நீங்கள் எப்போ இந்த பிரச்சனைக்கு வருதோ அப்போவே தீர்வு உடனடியாக போய் மொட்டை அடித்தோம்னா அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு செய்யும்போது பிரச்சனைகளுக்கு முக்கியமாக தீர்வு கிடைக்கும். அவ்வாறு முடிந்தவுடன் அந்த கோயிலுக்கு சென்று அன்னதானம் செய்யணும். உதாரணத்துக்கு திருத்தணியில் இருக்க கோயிலுக்கு மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா போய் மொட்டை அடிச்சிட்டா அந்த பிரச்சனைகள் உடனடியாக தீர்வு வரும். தீர்வு வந்தவுடனே திருப்பி அதே கோயிலுக்கு போய் அன்னதானம் செய்யுதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் ஏற்படும் எவ்விதமான சவால்களுக்கான எளிதான தீர்வாக என்னென்னா, எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், சிலருக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியது தோஷமாக இருக்கும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கும், இல்லை நோயாக இருக்கும், வழக்காக இருக்கும், எதுவாக இருந்தாலும் முக்கியமாக இந்த 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து அன்னதானம், அடுத்தது பார்த்திங்கன்னா பாத யாத்திரையாக செல்வது, மூணாவது மொட்டை போடுறது. ஸோ இவ்வாறு செய்யும்போது நமது சவால்களுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து நம்ம பிரச்சனையிலேருந்து வெளிவர வழி இருக்கும். ஸோ இந்த பதிவு மூலிமா சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களுக்கான எளிய தீர்வு. இது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.